வணக்கம், நான் உங்கள் kodanki. தமிழ் சினிமாவில் வந்து எப்பவுமே சினிமா வெற்றிக்கு, அந்த படத்தினுடைய வெற்றிக்கு வந்து இயக்குனருடைய பங்கு வந்து மிக மிக முக்கியமாக தான் கேப்டன்னு அவங்கள சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கதை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு நாட் கரெக்டாக இருந்துச்சு, அந்த கதையை வந்து சரியான போக்கில் போச்சுன்னா அந்த படம் வந்து வெற்றி படமாக மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படின்றது தான் காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இப்போ அதெல்லாம் இப்போ கடைபிடிக்கப்படுதா, இப்போ அதெல்லாம் வந்து பார்க்கப்படுதா, இயக்குநர்கள் மீதான ஒரு பெரிய ஒரு மரியாதை மதிப்பு இப்போ தொடர்ந்து இருக்குதா அப்படின்றது பெரிய நமக்கு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. ஏன் இப்போ இந்த விஷயத்தை நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம்னா, ரெண்டு விஷயங்கள் வந்து பரபரப்பாக வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம்தான். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய lalsalam ஆடியோ லான்ச்சில் அவருடைய மகள் வந்து ஒரு விஷயத்த பேசியிருப்பாங்க. அவங்க அதை பேசும்போது ரஜினிகாந்த் அவர்கள் கண் கலங்கினாரு, கண்ணெல்லாம் தொடச்சிக்கிட்டாரு, கண்ணீர் வர்ற அளவுக்கு மகள் என்ன பெருசாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பேசின விஷயம் வந்து ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான், ரஜினிகாந்த் வந்து சங்கி அப்படின்னு சொல்லி. சங்கினா என்ன அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதான் மதம் தாண்டி மத வெறியோடு இருக்கிறவர்களை தான் பெரும்பாலும் சங்கின்னு சொல்லுவாங்க. மதம் பிடிக்கிற, மதம் பிடிச்சிட்டு இருக்கிற இல்லை, இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு மதம் பிடிக்கும், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக அவங்க இருக்காங்கன்றதெல்லாம் ப்ராப்ளமே வரப்போறது இல்லை. ஆனால் மத வெறியாக மாறும்போது தான் அது வந்து அவங்களுடைய மற்ற மாற்று மதத்தினர் மீது காட்டுகிற ஒரு வெறுப்புணர்ச்சியும், அவர்களுக்கு சாதகமாக யார் பேசினாலும் அவங்கள வந்து அந்த அடைமொழியோட தான் அழைப்பாங்க. ரொம்ப காலமாக அந்த பேரோடு தான் ரஜினிகாந்த் அவர்கள் அழைக்கப்பட்டு இருக்காரு. ஆன்மீக அரசியல்னு சொல்லுவார், ஆன்மீகவாதின்னு சொல்லிப்பாரு. ஆனால் அவர் வந்து அவர்களுக்கு என்ன அந்த சங்கின்னு குறிப்பிடுகிற ஒரு கூட்டத்துக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு. ஆனால் தன்னை வந்து ஒரு எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்னு அவர் சொல்லிக்க ட்ரை பண்ணாலும் அது ஏற்கப்படாமே இருந்துச்சு. இப்போ அந்த மேடையில வந்து அந்த lalsalam மேடையில படம் குறித்தோ இல்லை படம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்தோ அந்த அவங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எந்த வார்த்தையும் பேசவே இல்லை. அதை பெருசா பேசியிருந்தா கூட பெருசா எடுபட்டிருக்காது. ஆனா அதை விட இது வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறிடுச்சு. அந்த விஷயத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலயே குறிப்பிட்டீங்கன்னா அவங்கவுங்க சங்கின்னு சொல்லிட்டாங்க. ஆனா சங்கின்னு சொன்னா கெட்ட வார்த்தை கிடையாதுன்னு ஒரு வந்து நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் ஏர்போர்ட்ல வந்து ஒரு பேட்டி அளிக்கும் போது சொன்ன வார்த்தையும் இப்போ ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இது சம்பந்தமான ஒரு வீடியோ தான் இது. இதோடு சேர்ந்து அடிஷ்னலா இன்னொரு விஷயம் என்னன்னா, இதே மாதிரி ஒரு மேடையில ஒரு எழில் அவருடைய இயக்குனர் எழிலுடைய 25வது அந்த ஆண்டினுடைய அந்த ஒரு விஷயத்துல அந்த படங்கள் எப்படிலாம் அவர் வந்து இயக்கியிருக்காரு, என்னென்ன படங்கள் யார் யாருக்கு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கி கொடுத்துருக்கு, பெரிய பெரிய பிரபலங்களா இருக்கிற இன்னைக்கு எழிலுடைய இயக்கத்துல அவங்க எல்லாம் எவ்வளவு தூரம் பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு பேசும்போது விஜயனுடைய அப்பா SAC வந்து அந்த மேடையை மைக்கு பிடிச்சி பேசும்போது சில விஷயங்களை ரொம்ப மனம் திறந்து பகிர்ந்துட்டாரு. அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறிச்சு. என்னடா இவரே இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அவர் என்ன அப்படி பேசினாரு, என்ன விஷயத்தை குறித்து சொன்னாரு, vijay குறித்து எதுவும் பேசிட்டாரா, இல்லை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பார்க்க போறது தான் இந்த வீடியோ. அவங்க வீடியோ போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் தான் எங்களை மாதிரி ஆட்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு நோக்கி நகர்த்தும். ஏன்னா நம்ம வந்து கூடுமான வரைக்கும் நமக்கு கிடைக்கிற தகவலை உண்மையாக நேர்மையாக வழங்கணும்னு நினைக்கிறோம். பல பேர் அந்த கருத்துக்கள் பதிவிடுறேன்னு சொல்லி ஆபாச அர்ச்சனைகள் பண்றவங்களை பத்தி நம்ம எதுவும் கவலைப்படுறதில்லை. இணையத்துல அந்த மாதிரி வந்து பல ஒரு பைத்தியக்காரத்தன கூட்டம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாரும் அப்படிப்பட்டவர்கள் இல்லை, ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் அவங்களுக்கு ஆதரவா பேசினா நம்மளை புகழ்வாங்க. நம்ம வேற ஏதாவது உண்மை கருத்துக்களை சொன்னா கூட அவங்களுக்கு அது ரொம்ப ஊண்டிங்கா இருக்கும். உடனே அவங்க வந்து நம்ம அப்படியா இப்படியான்னு பேசிட்டு இருப்பாங்க. அதை பத்தி நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப வந்து நம்ம முதல்ல lalsalam அந்த படத்தினுடைய அந்த விஷயத்துல நம்ம ஏற்கனவே அது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இப்ப அதனுடைய தொடர்ச்சியாக என்ன, ஏன் அந்த சங்கி அப்படின்ற வார்த்தை வந்து அவருக்கு பெரிய ஊண்டிங்கா இருந்துச்சு அப்படின்னா, அவர் தொடர்ந்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம வந்து யாரை குறித்து பேசுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாவே தெரிஞ்சிடும் இவர் எந்த விஷயத்துக்குள்ள வந்துடுறாரு, ஏன் இவரை சங்கி என்று அழைக்கிறார்கள் அப்படின்னா. இப்ப மதவெறி அப்படின்னு நம்ம முதல்லயே சொல்லிட்டோம் இல்லையா. மதவெறி யாருக்கு இருக்கு அப்படின்னா, இந்த நாட்டுல வந்து பெரும்பாலும் இந்த பாஜக ஆட்சியை பிடிச்சதுல இருந்து பெரும்பாலானவர்கள் தன்னை சங்கியா காமிச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. அதனுடைய தொடர்ச்சி தான் பல இடங்கள்ல பல பேர் மாட்டிக்கிறாங்க. சமீபத்துல கூட பாரதி பாஸ்கர் வந்து அந்த ராமர் கோயில் திறப்புழாக்கு போயிட்டு இவ்வளவு நாளா அவங்களை என்ன நினைச்சிருந்தாங்கன்னா, தமிழ் ஒரு பிரமாதமான பட்டிமன்ற பேச்சாளர், ஒரு பேராசிரியர், இப்படிலாம் நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல. ஆனா இல்ல இல்ல, அடிப்படையில நான் ஒரு சங்கி தான், என்னுடைய உணர்வு இப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒரு வீடியோ வெளியிட்டு அவங்களே அவங்களுக்கு ஆப்பு தேடிக்கிட்டாங்க. இப்ப பாருங்க, வளைகுடா நாட்டுல அவங்களுக்கு வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணலான்னு போடுது. அந்த ப்ரோக்ராம் அவங்கள கேன்சல் பண்ணிட்டாங்க. நீங்க வர வேண்டாம், இனிமே வந்து வளைகுடா நாட்டுகளுக்கு உங்களுக்கு அனுமதி இல்லைன்ற மாதிரி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு மாதிரி பாரதி பாஸ்கருடைய அந்த பயண விஷயங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதற்கு காரணம் அவங்க தன்னை சங்கியாக அடையாளப்படுத்தியது தான் காரணம். இவ்வளவு நாளா தெரியாது, அவங்க அந்த வீடியோ போடலன்னா அவங்க போனாங்களா போடலையான்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவங்க ரொம்ப ஏன்னா அங்க ஏன் அந்த இடத்துல அந்த வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, அது வந்து மாற்று மதத்தினருடைய ஒரு வழிபாட்டு தலத்தை இடிச்சிட்டு கட்டியிருக்காங்கன்ற குற்றச்சாட்டு இன்றளவும் இருக்கு. கோர்ட்ல நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும், ஆனா மக்கள் மத்தியில வந்து ஒரு விஷயம் வந்து பரவி போய் கிடக்கு. இவங்க வந்து மாற்று மதத்தினரே, அது குறிப்பாக வந்து இஸ்லாமியர்கள் மீது கடும் வெறுப்புணர்ச்சியை காட்டுகிற ஒரு கட்சியாக தான் பாஜக பார்க்கப்படுது, RSS பார்க்கப்படுது. அதனுடைய ஒரு விஷயமாக தான் அங்க ராமர் கோயில் வந்து அது வந்து அரசியலுக்காக தான் பண்ணாங்க. அது வந்து மத வழிபாட்டு தலம்னு இவங்க சொல்லிக்கிட்டாலும் அதுல முழுக்க முழுக்க அரசியல் தான் இருக்கு. ஏன்னா கட்டி முடிக்கப்படாத ஒரு கோயிலை அவசர அவசரமா 24 தேர்தலுக்காக முன்பாகவே மோடி வந்து திறந்துட்டு ஒரு சீன் போட்டார், டிராமா போட்டாருன்னு தான் எல்லாருடைய பார்வையும் இருக்கு. அந்த இடத்துக்கு நம்ம ரஜினிகாந்தும் போனாரு. ரஜினிகாந்த் கூடவே அவருடைய மருமகனா இருக்கிற நம்ம தனுஷும் போயிருக்காரு, அந்த பசங்களும் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது குடும்பமே வந்து ஒட்டுமொத்தமாக ஆன்மீகத்துல ரொம்ப ஊறி இருக்கணும்னாங்கன்னா அது அவங்களுடைய விருப்பம், அதை நம்ம எதுவும் குறைய சொல்லல. ஆனால் அவருடைய செய்கைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து கொடுங்கோலன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு முத்திரையோடு, அதுவும் வந்து புல்டோசர் சாமியார் அப்படின்னு சொன்னா அது நம்முடைய இவர் தான், ஊபியினுடைய முதல்வராக இருக்கிற யோகி. யோகியை வந்து அப்படிதான் எல்லாரும் அழைக்கிறாங்க. அவர் மாற்று மதத்தினர் மீது அவ்வளவு காண்டா இருப்பாரு. காவி உடையில இருக்கிற ஒரு கொடுங்கோலன் யாருன்னா அது வந்து இவர் தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், நம்ம புதுசா சொல்ல போறது கிடையாது. கேள்வி கேட்டு விட்டால் அப்படின்ற ஒரு காரணத்துக்காகவே இஸ்லாமிய சகோதரருடைய வீடுகள் எல்லாம் புல்டோசர் வச்சு இடிச்சு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீடு வாசல் இழந்ததோடு பல பேர் செத்து போனதுக்கு, பல பேர் வந்து கொல்லப்பட்டதற்கு அவர் காரணமா இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து சாமியார்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்காங்க, சாமியார்னு வணங்குறாங்க. அவர் காலில் போய் rajini விழுந்தது பெரிய விமர்சனத்துக்குள்ளானது. இதெல்லாம் சும்மா ஒரு நம்ம சொல்ற ஒரு விஷயம், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் மாதிரி. இது மாதிரி பல விஷயங்கள் அவர் செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். ஆதரவாக, அதாவது பாஜகவுக்கு ஆதரவாக, RSSக்கு ஆதரவாக, ஆன்மீக அரசியல்ன்ற பேர்ல இங்க ஒரு பெரிய அட்ராசிட்டிக்கு இவரும் ஒரு விதத்துல காரணமா போயிட்டு இருக்கிறதுனால தான் இவரை சங்கி சங்கின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா எங்க அப்பாவை நீங்க அப்படி சொல்லாதீங்க, எங்க அப்பா அப்படி கிடையாது, எங்க அப்பா மனிதநேயவாதி அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம். மனிதநேயவாதியா இருந்தா ஒரு கொண்டாட்டத்துக்கு ஒரு போக முடியுமா? அந்த நேரத்துல வந்து அவர் இளையராஜாவுடைய மகளுடைய மரணம் அங்க இருக்கு, உடல் இங்க சென்னையில வைக்கப்பட்டிருக்கு, ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல வந்து அந்த நிகழ்ச்சி கொண்டாட்டத்தை நீங்க செய்யலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். ஆனா அதுக்கு பல பேர் கமெண்ட்ன்ற பேர்ல தேவையில்லாம, அதாவது என்னன்னா நாம சொல்ற விஷயம் வந்து நியாயமாக இருக்கும் பட்சத்துல நீங்க உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினா பரவாயில்ல, அதுக்காக உங்க கல்யாணம், உங்க வீட்டுல கல்யாணம் நடந்தா நீ வந்து நிறுத்திடுவியா அப்படிங்கிற பைத்தியக்கார கேள்விகளா இருக்கிறவங்க கிட்ட போய் நம்ம ஒன்றும் வாதம் பண்ண முடியாதுங்க. ஒருத்தன் வந்து சரியான கேள்வி கேட்டா அவங்க பதில் சொல்லலாம். முட்டாள்தனமான வாதம் வைக்கிறவங்க என்ன பேசுவீங்க? நம்ம சொல்ல வந்த விஷயத்த முழுசா அந்த வீடியோவை அவங்க பார்க்கலன்னு அர்த்தம். அதாவது கேள்வி கேட்டவர்கள் கீழே கமெண்ட் போட்டவர்கள் முழுசா வீடியோ பார்க்கவே இல்லை. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? நீங்க விழாவை போய் ரத்து பண்றீங்களா, ஏன் பண்ணல நம்ம கேட்கவே இல்லை. ஆனால் கொண்டாட்டம் மனநிலை நிச்சயமா ஒரு மனுஷனுக்கு வராது. உயர்வை கொடுத்தவங்களுக்கு ஒரு வீட்டுல ஒரு துக்கம் அப்படின்னா இந்த கொண்டாட்டத்தை இன்னொரு தள்ளி கூட வச்சுக்கலாம். அன்னைக்கு தான் வைக்கணும்னு சட்டம்லாம் கிடையாது. ஆனா அன்னைக்கே நீங்க வச்சீங்க, பரவாயில்ல. ஆனால் வைப்பதற்கு முன்பாக கொண்டாட்டத்துக்கு நீங்க புறப்படுறதுக்கு முன்னாடி அந்த உடல் அங்க வந்து சேர்ந்த பிறகு ஒரு மரியாதையாவது நீங்க போய் செலுத்திருக்கலாம். அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் நீங்க வந்து ட்விட்டர்லயாவது ஒரு ஆறுதலாக 4 வார்த்தையை போட்டிருக்கலாம். எதுவுமே போடாம மைக் நீட்டின 2 பேர்கிட்ட மட்டும் பதில் சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே போறீங்களே, என்ன விதமான மனநிலை? இதுதான் தவிர்க்கப்படணும் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அது ஓகே சரி, அதுக்கு பதில் நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு சில தற்குறிகள் வந்து ஏதோ பதில் போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அது மேட்டர் இல்லை. இப்போ வந்து இவங்க சொன்ன அந்த சங்கின்ற வார்த்தை வந்து பெரிய பேசு பொருளா மாறின பிறகு இப்ப லால் சலாமும் பேசு பொருளா மாறி இருக்கு. லால் சலாம்ல என்ன கதை இருக்கு, அந்த கதை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, அது ஓடுமா ஓடாதான்றதெல்லாம் இப்ப நம்ம அறுதிட்டு சொல்லவே முடியாது. எது பிடிக்குது ரசிகர்களுக்கு நமக்கு தெரியாது. சினிமாவா பாக்குறவனுக்கு அது பிடிக்குதா பிடிக்கலையான்றது அப்புறம் படம் வந்த பிறகுதான் தெரியும். இப்ப இவங்க சொன்ன அந்த சங்கி வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது, அது நல்ல வார்த்தை தானே, அது எப்படி நீங்க கெட்ட வார்த்தையா சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய ரஜினிகாந்த் அவர்கள் மகளுக்கு ஆதரவாக மீண்டும் அதை வந்து திருப்பி உறுதிப்படுத்துற மாதிரி ஏர்போர்ட்ல பேசியிருக்காரு. எங்க அப்பா வந்து சங்கின்னு கூப்பிடாதீங்க, அது எனக்கு மனவேதனையை சொல்லுதுன்னு ஒரு மகளாக அவங்க சொன்ன ஒரு விஷயம் வந்து பெரிய பேசு பொருளா மாறின பிறகு நீங்க இப்படி சொல்லியிருக்காங்களே, நீங்க வந்து அப்ப மதங்களுக்கு வந்து எப்படி அப்பாற்பட்டவரா, எப்படி உங்களை எப்படி சங்கின்னு சொன்ன விஷயம் அப்படின்னும் போது சங்கின்ற வார்த்தை ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லையேன்னு ரஜினிகாந்த் சொல்லியிருக்காரு. அது கெட்ட வார்த்தையா இல்லையான்றது அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துறவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அந்த வார்த்தையை வந்து யார் பயன்படுத்துறாங்க, அந்த வார்த்தையை யாரை சொல்றாங்க அப்படின்றத நம்ம குறிப்பா பார்க்கணும். இந்த நாட்டுல வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு எல்லாரையும் மனுஷனா மதிக்கிற யாரும் அந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, அந்த வார்த்தையில யாரையும் அழைக்கப்பட மாட்டாங்க. ஆனால் மதவெறியோடு மாற்று மதத்தினரை மகா கேவலமா நடத்துறதோடு அவர்களை வந்து மாட்டுக்கறி வைத்திருந்தார்களே அடித்து கொள்ளுகிற கூட்டத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும்?
அறவேக்காட்டு தற்குறிகளை இப்படிதான் சொல்ல முடியும். அந்த மாதிரி சொல்லுகிற நபராக நீங்களும் இருக்கிறீங்க அப்படின்றதான் எங்களுடைய குற்றச்சாட்டா இருக்கு. நீங்க போய் வந்து ஆளை வச்சு எதுவும் பண்ணல, ஆனா வார்த்தைகள் உங்களை ஃபாலோ பண்ற எல்லாரும் ஐயோ நம்மாலே இப்படி சொல்றாரு, அப்ப இது வந்து சரியா தான் இருக்கும்ன்ற மாதிரி தவறான புரிதலை கொண்டு போய் நீங்க தள்ளும் போது உங்களையும் அந்த வார்த்தையில தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனாலதான் அந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்க. ஆனா இவர் என்ன பண்ணிட்டாருன்னா மீண்டும் மகளுக்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அது அவர் தகப்பனா அவருடைய உரிமை, அதை நம்ம வந்து குறுக்க சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்துல lalsalam குறித்து பேசுவதற்கு இப்ப எல்லாம் வந்து அதை விட்டுட்டு அதோட சேர்ந்து இதையும் சேர்ந்து பெருசு பண்ணா சர்ச்சை கருத்துக்கள் சொல்லும் போதுதான் அது வந்து நமக்கு வந்து பெருசா பேசு பொருளா மாறும் அப்படின்றது தான் அவருடைய நோக்கம். அதை கரெக்டா அவர் அந்த மேடையில பயன்படுத்துறாரு. அதோடு மட்டும் இதற்கு மட்டும் பதில் சொல்லியிருந்தா பரவாயில்லைங்க, இவ்வளவு பெரிய விஷயமாவே அது மாறாதுங்க. அந்த இடத்துல வந்து காக்கா கழுக மறுபடியும் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. எவ்வளவு பிரில்லியண்டான ஆள் பாருங்க. ரஜினிகாந்த் வந்து மிக மிக பிரில்லியண்டா காக்கா, ஏன்னா அவனுக்கு lalsalam குறித்து பேசுவதற்கு ஒண்ணுமே இல்லை, lalsalam குறித்து சொல்வதற்கு ஒரு பெரிய பெரிய விஷயம் எதுவும் கிடையாது. இவர் கேமியோ தான் பண்ணியிருக்காரு, பெருசா படம் முழுக்க இவர் இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த படத்தை வெற்றி படமா மாத்தணும், இல்ல அந்த படம் குறித்து பேசு பொருளா மாறணும், தன் மகள் குறித்து இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேசணும். அப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணுன்றதுனால தான் அந்த இடத்துல வந்து காக்கா கழுக மறுபடியும் சொல்லி நான் காக்கான்னு சொல்லி விஜயை சொல்லவே இல்லை, எனக்கு அது மனவேதனை ஆயிடுச்சு. எப்படி மகளுக்கு சங்கின்ற வார்த்தை மனவேதனை உண்டாச்சோ, இது மாதிரி காக்கா விஜயை சொல்லிட்டாருன்னு சொல்லி சொன்ன வார்த்தை ட்ரெண்டான வார்த்தை, அவருக்கு மனவேதனை உண்டாச்சு. பல சந்தர்ப்பங்கள் அதுக்கு பின்னாடி வந்துச்சு. ஆனா அப்பெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. ஆனா இந்த மேடையில சொல்றாரு, அதற்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. அதோட சும்மா இருந்தா பரவாயில்ல. விஜய் வந்து நான் பார்த்து வளர்ந்த பையன், அவன் வந்து நான் அவனுக்கு போட்டி நினைச்சா எனக்கு அவமானம், நான் எனக்கு வந்து அவன் போட்டி நினைச்சா அவனுக்கு அவமானம் அப்படின்றதையும் அவர் ரொம்ப கிளவரா பேசுறதா நினைச்சு தேவையில்லாம விஜய் பேரை அந்த மேடையில பயன்படுத்தி தன்னுடைய மகளுடைய படத்தினுடைய பப்ளிசிட்டிக்காக அதை பயன்படுத்தினார்ன்ற ஒரு குற்றச்சாட்டுக்குள்ளேயும் தானே வந்து சிக்கிட்டார். நாம சொல்லலை, இதை அவரா வந்து சிக்கிட்டார். lalsalam குறித்து பேசுற விஷயத்துல அந்த படம் குறித்தோ இல்ல மகளுடைய அந்த இயக்கம் குறித்தோ இல்ல படம் குறித்து பெரிய பாசிட்டிவான விஷயங்களோ அதுல வந்து மெய்தீன் பாயாக நடிக்கிறார் இல்லையா, அப்ப அது சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயத்தை அவர் பேசியிருந்தாருன்னா உண்மையிலேயே அவர் வந்து ஒரு பாராட்டத்தக்க மனிதராக வந்து எல்லாராலும் பார்க்கப்பட்டிருப்பார். அங்க சம்பந்தமே இல்லாம நீங்க வந்து ஒரு சங்கிக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறதும், அங்க வந்து உங்க மகள் வந்து சங்கிக்கு ஒரு புதுசா ஒரு விஷயத்த சொல்றதும், எங்கப்பா சங்கி இல்லைன்னு சொல்றதும், நீங்க வந்து விஜய தேவையில்லாம கொண்டு வந்து ஒரு காக்கா அவர் கிடையாதுன்னு நீங்க ஏன் நினைக்கிறீங்க, அவன் என்ன இருந்தாலும் நான் பார்த்து வளர்ந்த பையன் சின்ன பையன் தான் அப்படின்னு சொன்ன விஷயத்திலையும் உங்களுடைய மகளுடைய பப்ளிசிட்டிக்காக அவருடைய படத்தினுடைய ஒரு பரபரப்புக்காக விஜய் நீ அந்த மேடையில நீங்க பயன்படுத்திட்டதா சொல்லுகிற குற்றச்சாட்டுல உண்மை இருக்குமோ அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு எல்லாரும் வந்து பரபரப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. இது உண்மையா இல்லையான்றது படம் வெளியில வந்தா தெரிஞ்சிடும். என்ன காரணம்னா படம் நல்லா இருந்ததுன்னா இந்த பேச்செல்லாம் அடிபட்டு போயிடும். படம் நல்லா இல்லைன்னா பாடுறா படம் கேவலமா இருக்கு, குப்பையா இருக்கு, இதை வந்து தூக்கி விடுறதுக்காக தான் அந்த மேடையில வந்து இவர் வந்து பில்டப் பண்ணிட்டாரு, அதை நம்பி நம்ம படம் பார்க்க வந்தோம்டான்னு சொல்லி அதே ரசிகர்கள் திருப்பிடுவாங்க. சினிமாவை நேசிக்கிற ரசிகர்கள் ஒரு கூட்டம் இருக்கும் இல்லையா, அது உங்க ரசிகர்களை தாண்டி rajini ரசிகர்கள் தாண்டி ஒரு சினிமா நேசிக்கிற ரசிகர்கள் வந்து எந்த படம் வந்தாலும் போய் பார்ப்பாங்க. இப்ப நீங்க சொன்னதுனால விஜய் ரசிகர்கள்லாம் ஆஹா பரவாயில்ல ரஜினியே வந்து இது பண்ணிட்டாரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆதரவா பேசுற அந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்க கண்டிப்பா படம் பார்க்க போவாங்க. அப்ப அந்த படத்துல வந்து ஒரு பெருசா எதுவுமே இல்லைன்னும் போது அவங்க நிச்சயமா வந்து அடுத்த எதிர்வினை ஒண்ணு இருக்கும். இதுதான் இந்த vijay குறித்த இவர் கொண்டு வந்த நோக்கம், இது பின்னாடி என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது. நாளைக்கு வந்து அந்த படத்தினுடைய வெற்றிக்கு இந்த பேசின அந்த வார்த்தை வந்து பயன்படுமா, இல்லை இதே வார்த்தை அவருக்கு எதிராகவே பூமரங்க மாதிரி திரும்புமான்றதெல்லாம் படம் ரிலீஸ் ஆன பிறகு தான் நமக்கு தெரியும். ஸோ இதுதான் வந்து லால் சலாம்ல அவர் பேசின விஷயத்தினுடைய தாக்கம். அதோட தொடர்ச்சியா இவர் ஏர்போர்ட்ல வந்து சங்கின்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம், அதை வந்து அவர் உறுதிப்படுத்துறார். சங்கின்றது நல்ல வார்த்தை அப்படின்றது உங்களுக்கு அது நல்ல வார்த்தையா தெரியல, ஆனால் நாட்டு மக்கள்ல பெரும்பாலான மக்கள் வந்து சங்கியா இருக்கிறவங்களோடு பழகுவதற்கு பயப்படுறாங்க. ஏன்னா இங்க மதவெறி ஜாஸ்தி ஆயிடுச்சு. மதம் ஜாஸ்தியான தப்பு இல்லை, மதம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சா தப்பு இல்லை, ஆனா மத வெறி மட்டும் பிடிக்கவே கூடாது. அதுதான் ரொம்ப ரிஸ்கான விஷயம். ஓகே, பொறுத்திருப்போம் லால் சலாமுடைய ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்றத படம் வெளியில வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்ப மகளுக்காக இவர் எப்படி வந்து ஒரு அப்பா பயங்கரமா போராடிட்டு இருக்காரு, பரபரப்பான இடங்கள்ல பரபரப்பா அவங்களுக்கு சாதகமா பேசுறாரோ, அதே மாதிரி இன்னொரு மேடை நம்ம இயக்குனர் எழிலுடைய தேசிங் ராஜா பார்ட் 2 அந்த படத்தினுடைய அந்த மேடையில அவர் 25வது அந்த படம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அந்த மேடையில வந்து விஜயனுடைய அப்பா SAC, ஏன்னா அவர் வந்து துள்ளாத மனம் துள்ளும் பண்ணும்போது அந்த கதையை நான் தான் கேட்டேன், அந்த கதையில ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு கொஸ்டின் போட்டேன், அதுக்கெல்லாம் படத்துல அவர் பதில் சொல்லிட்டாரு. என்னுடைய மகனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு வழிவகுத்தவர் எழில் அப்படின்னு சொல்லி பெரிய பாராட்டுரையெல்லாம் வந்து SAC அவர்கள் வந்து வாசிச்சாரு. பயங்கரமா அவர் வந்து ரொம்பவே புகழ்ந்து தள்ளினார் வச்சுங்களேன். அதோடு சேர்ந்து கேரளாவில் விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங்ஸ் உருவானதுக்கு இந்த படம் தான் காரணம் அப்படின்றதையும் அந்த இடத்துல அவர் வந்து ரொம்ப ஆணித்தரமா தைரியமா சொன்னார். சொல்லிட்டு சும்மா போயிருந்தா பரவாயில்ல, அவர் சொன்னா நான் மைக்கு பிடிச்சா ஏதாவது உண்மையை சொல்லிடுவேன், அது பல நேரங்களில் பல பேருக்கு சிக்கலை உண்டாக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு கதை ஒன்று சொன்னாருங்க. யாருன்னெல்லாம் சொல்லவே இல்லை, சொல்லாமே ஒரு கதை ஒன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு படம் வந்து ஒரு ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு 5 நாளுக்கு முன்னாடியே நான் பார்த்தேன், ஃபர்ஸ்ட் காப்பி பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்துட்ட பிறகு அந்த இயக்குனருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோடனே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப பிரமாதமா இருக்குங்க, உங்களுக்கு வந்து நீங்க எப்படி படம் எடுக்கணும்னு உங்கள்கிட்ட தான் கத்துக்கணும் அப்படின்லாம் பயங்கரமா ஒரு புகழ்ந்து தள்ளலாம் எல்லாத்தையும் பொறுமையாக கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் அந்த செகண்ட் ஹாஃப்ல மட்டும் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, சார் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னாரு. அப்புறம் இல்லைங்க அந்த செகண்ட் ஹாஃப்ல அப்படின்னு, சார் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், நான் திரும்பியும் பேசுறேன் சார்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டாரு. அது வரைக்கும் அவர் வந்து சாப்பிட்றேன்னு சொல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் புகழ்ந்து தள்ளும் போது பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருந்தாரு. செகண்ட் ஹாஃப்ல நான் வந்து இன்னும் கொஞ்சம் மாற்றங்களை சந்திக்கணும், அந்த ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு இப்படிலாம் வந்து பழக்கமே கிடையாது, தன் பெத்த பையனே வந்து இல்லை பெத்த பிள்ளைகளே வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது அது காது கொடுத்து கேட்பதற்கு அந்த இயக்குனர் தயாரா இல்லை. ஆனா இவங்கெல்லாம் வந்து எப்படி இருக்காங்கன்னா, இன்னைக்கு இயக்குனருடைய பார்வை எப்படி இருக்குன்னா, ஹீரோ டேட்டு கிடைச்சா போதும், ஹீரோ டேட்டு கிடைச்சா நம்ம வந்து எல்லாம் எது ஒன்றா பண்ணிடலாம், என்ன விஷயத்த ஒன்றா பண்ணிடலாம். ஆனா கடந்த காலங்களில் திரைக்கதை மேலதான் வந்து டிராவல் ஆகும். நம்ம கதை எழுதுறோம், திரைக்கதை எழுதுறோம், அதுல பேச போற விஷயங்கள் தான் பெருசா பேச போறோம். இப்ப அப்படி இல்லை, திரைக்கதைக்கு நடிகர்கள் தேடுறது காலம் போய் நடிகர் தேதி இருந்தா போதும் படம் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. இப்படிதான் இயக்குநர்கள் மாறிட்டாங்க, பிரபல இயக்குநர்கள் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு. இவர் யாரை வெளுத்தார் அப்படின்னா பட்டவர்த்தனமா தெரியும். அது வந்து சமீபத்துல வெளிவந்த லியோ படத்தினுடைய அந்த இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தான் வெளு வெளுன்னு வெளுத்திருக்காரு நம்ம ஆளு. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப் சரியில்லைன்னு சொல்லி எல்லாரும் வச்சு செஞ்சுட்டாங்கன்னு வேற அந்த மேடையில வந்து SAC பேசிட்டாரு.
தன் மகன் படம் அப்படின்னா கூட தன் மகன் படம் சரியில்லை, அந்த இயக்குனர் வந்து தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத தைரியமா மேடையில SAC போட்டு பொழந்திருக்கிற விஷயத்தினுடைய பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னா, அதே மேடையில ஒரு விஷயம் வந்து சொல்லுவாருங்க. அவர் என்ன சொன்னார்னா, எழில் குறித்து பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லுவார். என்ன சொன்னார்னா, எழில் வந்து நான் ரொம்ப அவனை பத்து மதிக்கிறேன், ரொம்ப மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, எவன் ஒருவன் தன் தாயும் தகப்பனை மதிக்கிறானோ அவனை வந்து உயர்ந்த இடத்துல வைப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, விவிலியம் சொல்லுது அப்படின்னு மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த விழா மேடையில, அந்த நிகழ்ச்சி மேடையில எழில் அவருடைய தாயாரை கூப்பிட்டு கௌரவப்படுத்திருப்பார். ஸோ அதை பார்த்த உடனே இவர் சொல்லுவார், இந்த மாதிரி வந்து மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மேடையில அவர் வந்து சொல்லிட்டு அடுத்த கட்டமா இந்த விஷயத்தை போட்டு பொழக்கிறாரு. அதை தன் மகனுடைய படம், அந்த படம் வெற்றி படம்னு ஊரே வந்து கொண்டாடணும்னு அவங்க பல விஷயங்கள் பண்ணாங்க. அதை தயாரிப்பாளர் மெனக்கெட்டார் பயங்கரமா. அது குறித்து யாராவது நெகட்டிவ் பேசினா அவங்கள வந்து வச்சு செய்யறதுக்கு இணையத்துல கூலி கொடுத்து ஒரு கும்பல் வந்து ஆட்டம் போடுச்சு. அதுவும் இந்த டிராக்கர் செல்லுன்னு ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த கும்பல் எல்லாம் என்ன பண்ணுச்சுன்னா, யாராவது லியோ படத்துக்கு எதிராக பேசினாங்க, உண்மையை பேசினா கூட போட்டு செய் செய்ன்னு செஞ்சாங்க. அந்த செய்முறையில சிக்கி வந்து அந்த காலகட்டங்கள்ல நாம எதிர்வினை ஆற்றுனதுனால நம்ம மீதும் பயங்கரமா பாஞ்ச கும்பல்லாம் உண்டு. ஆனா அந்த தற்குறிகள்லாம் இப்ப காணா போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ அது ஒரு தற்குறின்னு ஏற்கனவே தெரியும், அதனால நம்ம அதை பத்தி பேச வேண்டியதில்லை. அப்படி எல்லாம் ஆளை செட் பண்ணி பரபரப்பா வந்து ட்ரெண்டிங்ல எடுத்துட்டு வந்து நிப்பாட்டினா கூட அந்த லியோ படம் பெருசா யாருக்கும் கை கொடுக்கவே இல்லை. அந்த படத்தை தான் இவர் வெளுவெளுன்னு வெளுத்திருக்காரு. ஏன் வெளுத்திருக்காரு? தன்னுடைய பையனுடைய படமா இருந்தா கூட படம் சரியில்லை, கதை சரியில்லை, திரைக்கதை சரியில்லை, குப்பையா இருக்கு, இதனால தான் இந்த படம் தோத்து போச்சு. இந்த படம் தோல்விக்கு காரணம் என்னன்றத அழகா அவர் வந்து அந்த மேடையில வந்து சொல்லுவார். என்னன்னா, ஒரு மதத்துக்கு இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கமே இல்லைன்றத, ஒரு மதத்தை தேவையில்லாம நீ கொச்சைப்படுத்துறது அயோக்கியத்தனம் அப்படின்றதையும் ரொம்ப தெளிவா அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பார் SAC. இதோட சேர்ந்து அம்மாவை மதிக்கணும், அம்மாவை மதிக்கிறவனை தான் உயர்ந்த இடத்துல வைப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கருத்தையும் சொல்லிட்டு இதை சொன்னதனுடைய நோக்கம் இப்ப வெளியில என்ன பேச்சு இருக்குன்னா, அப்ப வந்து vijay அவர்கள் வந்து அவங்க அம்மாவை மதிக்கிறது இல்லையா, vijay அவங்க அம்மாவுக்கு சரியான மரியாதை தருவது இல்லையா அப்படின்ற பேசு பொருளாக இப்ப மாறி இருக்கு. ஆக்சுவலா உண்மையிலேயே SAC அவர்களுக்கும் விஜய்க்கும் பேச்சுவார்த்தை இல்லாம ரெண்டு பேரும் பேசிக்காம இருந்த காலகட்டத்தில் கூட ரெண்டு பேருக்கும் பிரிட்ஜா இருந்து ரொம்பவே வந்து பயங்கரமா வந்து பாசப்பிணைப்பாக ரெண்டு பேரையும் டேக்கிள் பண்றது வந்து அம்மா தான். சோபா அவர்கள் தான் மகனையும் விட்டு கொடுக்காம நம்ம கணவரையும் விட்டு கொடுக்காம பயங்கரமா பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைம் வரும்போது அவங்களுக்கான அந்த முக்கியத்துவம்ன்ற விஷயங்கள் வரும்போது பல நேரங்களில் vijay அது தவிர்த்துக்கிட்டே இருந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, தான் என்ன செஞ்சுமோ அதை வந்து அவர் அனுபவிச்சுட்டு இருக்காரு. அதாவது SAC அவர்கள் அப்பாவா இருந்தாலும் அவருக்கான உரிய மரியாதையோ உரிய விஷயங்களோ ஒரு பண்ணாம தவிர்த்துக்கிட்டே இருக்கிறதுனால தன்னுடைய மகனா இருக்கிற சஞ்சய் வந்து இப்ப வந்து அப்பா கிட்டே பேசுறது இல்லை அப்படின்ற ஒரு டாக்கும் ஓடிட்டு இருக்கு. என்ன காரணம்னே தெரியல. இப்ப லைக்கால ஒரு படம் படத்துக்கு கமிட் ஆயிருக்காரு. ஆனாலும் அந்த தகவல் தாத்தாவுக்கு தெரியுது, லண்டன்ல இருக்கிற தாத்தாவுக்கு தெரியுது, பட் இங்க இவருக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்புவதற்கு நம்ம தயாரா இல்லைனாலும் இப்ப நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, பேசுகிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, அதாவது விஜயும் அவருடைய மகனும் பேசுறது இல்லையோ, அவரும் ஏதாவது விஜயும் SAC எப்படி பேசாம இருக்காங்களோ அது மாதிரி அவர்கிட்டயும் நடந்துக்குதோ, தான் என்ன செய்யறோமோ திரும்ப அது அவருக்கு நடக்குதோ, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிற நேரத்துல இவர் அரசியலுக்குள்ள வரப்போறேன், நான் நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ண போறேன், தாய்மார்களுக்கு நிறைய விஷயம் செய்ய போறேன்னு சொல்லி களமிறங்க வருவாரு. இது சரியான ஒரு விஷயமாக மாறுமா அப்படின்ற கேள்வியும் எல்லாரும் வைப்பாங்க. அப்படி சொன்னோன்னே என்னமோ விஜய்க்கு எதிராக நம்ம பேசுறோம்னு நினைச்சிடாதீங்க. உண்மையிலேயே நாம நம்ம குடும்பத்தை சரியா வச்சுக்கிட்டோம்னா அப்ப நாட்டு மக்களை எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஆனால் எனக்கு உண்மையிலேயே vijay நினைச்சா பரிதாபமா இருக்கு, பாவமா இருக்குங்க. காரணம்னா எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் நிம்மதின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய அழுத்தமும் பெரிய சிக்கலும் உருவாச்சுன்னா இப்படி ஒரு சூழ்நிலைகள் வரதான் செய்யும். இன்னைக்கு அவர் வந்து அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு வந்து யாரோனா வரலாம். நம்ம ஆரம்பத்துல சொல்ற யாரோனா வரலாம், மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா எந்த பதவியில வேணா உட்காரலாம். ஆனா விஜய்க்கு வந்து என்ன அரசியல் தெரியும், அவர் என்ன அரசியல் கத்துக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரச்சனை என்ன, தமிழ்நாட்டினுடைய அதாவது அடிப்படை என்ன பிரச்சனைகள் இருக்கு, அடிப்படையில என்ன தேவைகள் இருக்கு, மக்கள்கிட்ட எது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம்னு ஏதாவது விஜய்க்கு தெரியுமா அப்படின்னா நிச்சயமா தெரிய வாய்ப்பே இல்லைங்க. ஆனால் அதுக்கு இடையிலேயே நான் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன், அரசியலுக்கு வர போறேன், ஆட்சியை பிடிக்க போறேன்ற ரேஞ்சில் அவர் சொல்லனாலும் கூட இருக்கிற எல்லாரும் துதிபாடிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல வேற டைட்டில் வேற வச்சுட்டாங்க எல்லாரும், இதுதான் பேரு அப்படின்னு. ஒருத்தர் வந்து ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க அவர் என்ன வேணா வச்சுட்டு போட்டாங்க, ஆனா அதுல ஒரு ஷார்ட் ஃபார்மா தாமாக்கா அப்படின்னு சொல்றாங்க. அந்த தாமாக்கா அப்படின்னா தாமாக்கா ஏற்கனவே ஒண்ணு இருக்கு, அதோட லெவல் என்ன ஆச்சு, ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பிரமாதமா இருந்து தெரியுமா? மூப்பனார் அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது பயங்கரமா இதுதான் மாற்று சக்தி, காங்கிரஸ் இங்க இல்லாம போயிடும், இதான் மாற்று, தமிழ்நாட்டுல இனிமே இவங்க தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமா எதிர்பார்க்கப்பட்டு அந்த லெவல்லையும் ஜெயலலிதாவோட கூட்டணி சேர்ந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து பெரிய ஒரு கட்சியாக தான் இருந்துச்சு. அப்புறம் காலப்போக்கில் கழுதை தேஞ்சு கட்டெரும்பான மாதிரி இன்னைக்கு வந்து அதுவும் தேஞ்சு சிற்றெரும்பாய் போச்சு. இப்ப வந்து அந்த கட்சியில ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு, அவர் தான் இருக்காரு, அவரே தான் எல்லாமே. அவர் யாருன்னா GK Vasan தான், வேற அதுல வந்து ஆள் இருக்க மாதிரி நமக்கு தெரியல. ஸோ இதுதான் தமாகாவுடைய நிலைமை. அந்த பேர் இங்க தாமா இதே மாதிரிதான் இப்போ இவர் வந்து என்னமோ வைக்கிறேன்றாரு. தளபதி முன்னேற்ற கழகம்னு ஒருத்தர் சொல்றாரு, அப்புறம் வந்து தமிழர் முன்னேற்ற கழகம்ன்றாங்க, தமிழர் மாற்று கழகம்ன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. நீங்க என்ன வேணா வச்சுட்டு போங்க, தமாகான்னு வேற மாதிரி டிஎம்கேன்னு வச்சீங்கன்னா இதுதான் உங்களோட நல்ல லெவலு. நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, கட்சின்னு வச்சுட்டுறீங்க, ஆட்சின்னு பிடிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. இதற்கு முதல்ல கிரவுண்ட் லெவல்ல அடிப்படையில மக்கள்கிட்ட என்னென்னலாம் இருக்கு, பிரச்சனை இருக்கு, எதையெல்லாம் நம்மால் தீர்க்க முடியும், நாம எதற்கு எது தயாரா இருக்கணும் யோசிக்கிறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ உங்களை விடவே இல்லையே. உங்களுக்கு பெரிய அழுத்தம் இருக்கு, நீங்க ஒரு பெரிய பிரபலமா இருக்கீங்க, செலிபிரிட்டியா இருக்கீங்க, இன்னைக்கு தேவை இருக்கு. அவர் பாஜகவுடைய தேவைக்காக யாரை வேணா எப்படி வேணா யூஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு பாருங்க, ஆகம விதின்னு வந்து கூப்பாடு போடுற கும்பல் தான் அது. ஆகமதி ஐயோ ஆச்சாரம் போச்சு அபச்சாரமாயி போச்சுன்னு கூப்பாடு போடுற கும்பல் கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை திறப்பு விழா பண்றதுக்கு அவ்வளவு பெரிய செலவு பண்றாங்க. ஒரு பெரிய உலகமே வியந்து பாக்குற மாதிரி ஒரு விஷயமா அதை வந்து மாத்தி வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டி முடிக்கப்படாத, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப ஆகம விதிலாம் எங்க போச்சு, ஆச்சாரம்லாம் எங்க போச்சு? உங்களுக்கு தேவைன்னா நீங்க எதை வேணா செய்வீங்க. என்னடா அநியாயமா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். நீங்கெல்லாம் கருவறைக்குள்ள போக முடியாது, இல்லை பேசிக்கிட்டு இருக்க நானும் கருவறைக்குள்ள போக முடியாது. ஆனா இவங்க மட்டும் போலாம், அந்த கருவறையில செய்யக்கூடாத ஆபாச வேலைகள்லாம் செய்யலாம். காஞ்சிபுரத்துல என்ன பண்ணா பாத்தீங்கல்ல, அதுதான் இதெல்லாம் அங்க செய்யும் போது அங்க இருக்கிற கடவுள் வந்து நீங்க சொல்றீங்கல்ல, அந்த கடவுள் அவங்களுக்கு எதுவும் தண்டனை கொடுக்காதா? தவறான ஒரு செய்கை செய்யறவன அவன் ஜாலியா தானே சுத்திட்டு இருக்கான். கேள்வி கேட்டார் அப்படின்றதுனாலே சங்கர்ராமோட நிலைமை என்ன ஆச்சு? எதிர்த்து கேள்வி கேட்டார் அப்படின்றதுனாலே சங்கர்ராமோட நிலைமை என்ன ஆச்சு? இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கில் வந்து என்ன நடந்ததுன்னே தெரியல. ஒரு அப்பாவி உயிர் போனது தான் மிச்சம். ஸோ இது மாதிரி வந்து இவர்களுக்கு தேவைன்னா ஆகம விதியை இவங்களுக்கு சாதகமா வளைச்சிப்பாங்க, இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. இந்த அடிப்படையில இருக்கிறவங்களுடைய அழுத்தம், அதிகார பலம் இருக்கு, இடி கையில இருக்கு, ஐடி கையில இருக்கு. இதனுடைய மிரட்டல்களால் தான் vijay வந்து இவ்வளவு தார்மீகமா இவ்வளவு அவசர அவசரமா எல்லா வேலையும் செய்யறாருன்ற ஒரு பேச்சும் இப்ப உலாவிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா வந்து அடிப்படையில அவருக்கு ஒரு ஆசை, உண்மையிலே vijayக்கு ஒரு ஆசை இருக்கலாம், நம்ம வந்து அரசியலுக்கு வரலாம், நம்ம இன்னாரோட இருக்கலாம், இவங்களோட இருக்கலாம், நம்ம பொறுமையா நம்ம வந்து கால் பதிக்கலாம் நினைச்சா கூட 24க்கு முன்னாடி நீ உள்ள வந்தே ஆகணும், எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லி ஒரு 10 இடத்த கொடுத்து இந்த 10 இடத்துலயும் நீ என்ன செய்வியோ, டம்மி போடுவியோ, நீ போய் நேர்ல பேசுவியோ, என்ன பண்ணுவியோ தெரியாது, ஓட்டை பிரிக்கிற வேலையை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அழுத்தம் அவருக்கு இருக்கிறதுனாலதான் இந்த அவசர கதியில அள்ளி தெளிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் vijay அரசியலுக்கு வந்தால் அரசியல்ல அது வந்து அவருக்கு ஏறுமுகமா இருக்குமா, இல்ல இன்னைக்கு இருக்கிற நிலைமையை விட அவர் கீழே இறங்கி போயிடுவாரா அப்படின்னு நமக்கு தெரியாது, வந்தாதான் தெரியும். ஆனால் ஒண்ணு மட்டும் நல்லா தெரியும், என்ன தெரியும்னா இனிமேல் தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர்களோ யாருமே நாடாள முடியாது, அது மட்டும் நல்லா தெரியும். ஆனால் அரசியல் பின்புலத்தோடு இருக்கிற யாரா இருந்தாலும் அரசியல் கத்துக்கிட்டு வந்தாங்கன்னா நாளைக்கு என்ன ஒன்று மாற்றங்கள் வைக்கலாம். நீங்க மதவாத சக்தியோடு கை கோத்தா நிச்சயமா வெற்றி வாய்ப்பு என்பது கிடைக்க வாய்ப்பே இல்லை. எப்படின்னா சீமான் எப்படி ஓட்ட பிரிக்கிறாரோ அந்த வேலையை தான் vijay செய்ய முடியும். நான் திரும்ப திரும்ப எல்லா இடங்களையும் சொல்றேன், நம்முடைய ஊடகத்திலையும் அதை நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். இப்போ அந்த விஷயத்தை மாற்று கருத்து இல்லாம நம்ம சொல்ற விஷயம், தமிழ்நாட்டில நீங்கள் தனியாக களம் கண்டால், vijay தனியாக களம் கண்டால் வாக்குகளை மட்டும் பிரிப்பீங்க, அது யாருக்கோ சாதகமா இருக்கும். அந்த யாருக்கோ சாதகமா இருக்கிற நபர்களுக்காகத்தான் நீங்க அவசர கதியில உள்ள வரீங்க அப்படின்றது பட்டவர்த்தனமா வெளிச்சத்துக்கு வந்துடும். ஒரு முறை இந்த மக்களால் புறக்கணிக்கப்பட்டீங்கன்னா திருப்பி நீங்க எந்திரிக்கவே முடியாது. நடிகர் திலகம் எல்லாரும் புகழ்ந்து பாராட்டின நடிகர் திலகம் கட்சி ஆரம்பிச்சு என்ன ஆச்சுன்னு யோசித்து பாருங்க. பாக்கியராஜ் அவர்கள் அவரும் கட்சி ஆரம்பிச்சார், என்ன ஆச்சுன்னு யோசித்து பாருங்க. ஸோ இந்த மாதிரி பல பேர் நாம வந்து வரணும், இது ஏதாவது நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சு வந்தவங்க எல்லாம் அரசியல் கட்சிக்குள்ள வர்றேன்னு வந்து காணா போயிருக்காங்க. நீங்க அரசியலுக்குள்ள வரணும்னா முதல்ல அடிப்படை புரிதலோடு அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. நான் வர வேணாம்னு சொல்லவே இல்லை, யாராலும் ஒன்னாலும் வரலாம், யார் வேண்டுமானாலும் வரலாம். ஆனா புஸ்ஸி ஆனந்த் என்கிற ஒரு மனிதருக்காக அவருடைய இழுப்புக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற இமேஜ் வந்து டோட்டலா டேமேஜ் ஆகிடும். அது ரொம்ப முக்கியம். அதை கவனிப்பாரா vijay அப்படின்னு நமக்கு தெரியாது. காலம் தான் பதில் சொல்லும் vijayக்கு. எப்பவுமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சுன்னா சூடு போட்டதனுடைய அந்த நேரத்துல அது வந்து சுகமா இருக்குமா தெரியும், அதுக்கப்புறம் தான் சிக்கலும் பிரச்சனைகளும் வரும். இது எப்படி வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 24க்கு பிறகுதான், இந்த தேர்தலுக்கு பிறகுதான் பலருடைய முகங்கள் வெட்ட வெளிச்சமா தெரியும். மக்கள் யாரெல்லாம் ஓட விட போறாங்க, யாரை வைத்திருப்பார்கள் என்பது தேர்தல் ரிசல்ட்ல தெரிஞ்சிடும். தேர்தல்னு வந்தாலே நான் ஒரு விஷயத்த அடிக்கடி சொல்லுவேன், இப்போ நான் சொல்லிட்டு அந்த வீடியோ முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து வாக்குச்சீட்டுகளுக்கு வந்து தேர்தலை நடத்துங்கள் அப்படின்ற கோஷம் வந்து ஒவ்வொரு நாட்டின் குடிமகனுக்கும் வரணுங்க. இவிஎம் மிஷின் மூலமாக பல்வேறு முறைகேடுகள் நடப்பதற்கு இந்த பாஜக வந்து திருட்டுத்தனமா நிறைய வேலை செய்யுது. அதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாஜகல வந்து நேர்மையாக ஆண்மை திறனோடு இருந்தா இவிஎம் எல்லாம் ஒதுக்கி தள்ளிட்டு வாக்குச்சீட்டு முறையில் வாங்க. ஒரு நாள்ல, 2 நாள்ல, 3 நாள் கூட ரிசல்ட் என்னங்க, இங்க எந்த குடியும் மூழ்கி போறதில்ல. 5 வருஷம் எங்களை ஆள்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம் இல்லையா? ஒரு 5 நாள் ரிசல்ட் காத்திருக்க மாட்டாங்களா? தாராளமா காத்திருப்பாங்க. அதனால வாக்குச்சீட்டு முறையில தேர்தல் நடத்துவதற்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பார்வையாளர்களும் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு நீங்க வச்சிருக்கிற எல்லா சோசியல் மீடியாலையும் வாக்குச்சீட்டு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.